திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். செவ்வாய்க்கிழமையில் பாட வேண்டியது. மங்களவாரத்தில் மாதொருபாகன். பண் குறிஞ்சி ஒன்றாம் திருமுறை திருஞான சம்பந்த பெருமான் அருளியது. செல்வ நெடுமாடம் சென்று சே ஓங்கி செல்வ மதி தோய செல்வம் உயர்கின்ற செல்வ வாத்தில்லை சிற்றம்பலம் மேய செல்வன் கடல் ஏத்தும் செல்வம் செல்வமே. இரண்டாம் திருமுறை பண் சீகாமரம் ஞானசம்பந்த பெருமான் அருளியது. மண் புகார் வான் புகுவர் மனம் இளையார் பசியாலும் கண் புகார் பிணியறியார் கற்றாரும் கேட்டாரும் விண் புகார் என வேண்டா வெண்மாட நெடுவீதி தன் புகார் சாய்காட்டம் தலைவன் தார் சார்ந்தாரே. மூன்றாம் திருமுறை பண் காந்தாரம் திருஞான சம்பந்த பெருமான் அருளியது. கங்கை சே சடை முடியீர் காலனை முன் செற்றுகந்தி திங்களோடு இள அரவம் திக சென்னி வைத்துகந்தீர் மங்கையோர் கூருடையீர் மறையோர்கள் நிறைந்தேத்த பங்கயம் சேர்வேணு பூரம் பதியாக கொண்டீரே. நான்காம் திருமுறை திருநேரிசை திருநாவுக்கரசு பெருமான் அருளியது. நெஞ்சினை தூய்மை செய்து நினைக்குமானினை பியாதே வஞ்சமே செய்தியாலோ வானவர் தலைவனே நீ. மஞ்சடை சோலை தில்லை மல்க சிற்றம்பலத்தே அஞ்சொலால் காண நின்று அழகணி ஆடுமாறே.
திருநாவுக்கரசு பெருமான் அருளிய ஐந்தாம் திருமுறை திருக்குறுந்தொகை. பஞ்சபூத வலையில் படுவதற்கு அஞ்சி நானும் ஆமாத்துரழகனை நெஞ்சினால் நினைந்தே நினைவைதலோ வஞ்ச ஆறுகள் வற்றின காண்மினே. ஆறாம் திருமுறை திருத்தாண்டகம் திருநாவுக்கரசு பெருமான் அருளியது. ஓசை ஒலியெல்லாம் ஆனாய் நீயே, உலகுக்கு ஒருவனாய் நின்றாய் நீயே, வாசமலரெல்லாம் ஆனாய் நீயே, மலையான் மருகனாய் நின்றாய் நீயே, பேச பெரிதும் இனியாய் நீயே, பிரானாய் அடியன் மேல் வைத்தாய் நீயே, தேச விளக்கெல்லாம் ஆனாய் நீயே, திருவையாறகலாத செம்போ சோதி, திருவையாறு அகலாத செம்போ சோதி. ஏழாம் திருமுறை பண் நட்டராகம் திரு சுந்தரமூர்த்தி பெருமான் அருளியது. எங்கேனும் இருந்தும் உன் அடியேன் உன்னை நினைந்தார், எங்கேனும் இருந்தும் அடியேன் உன்னை நினைந்தால், அங்கே வந்தென்னொடும் உடனாகி நின்றருளி, இங்கே என் வினையை அறுத்திட்டு என்னை ஆளும் கங்கா நாயகனே கழிப்பாலை மேயானே. எட்டாம் திருமுறை திருவாசகம் திருச்சதகம் திரு மாணிக்கவாசக பெருமான் அருளியது. மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன் விரையார் கழற்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்ந்து உன்னை போற்றி சயசய போற்றி என்னும் கைதான் நெகிழ விடேன் உடையாய் என்னை கண்டுகொள்ளே, உடையாய் என்னை கண்டுகொள்ளே.
திரு மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருக்கோவையார். திருவளர் தாமரை சீர்வளர் காவிகள் ஈசத்தில்லை குருவளர் பூங்குமி கோங்கு பைங்காந்தல் கொண்டு ஓங்கு தெய்வம் அருவலர் மாலையோர் வள்ளியின் ஒல்கி அனநடை வாழ்ந்து உருவலர் காமன் வென்றி கொடி போன்று ஒளிர்கின்றதே. ஒன்பதாம் திருமுறை திருவிசைப்பா பண் பஞ்சமம். நீரணி பவள குன்றமே நின்ற நெற்றி கண் உடையதோ நெருப்பே வேரணி புவன போகமே யோக வெள்ளமே மேருவில் வீரா ஆரணி சடயம் அற்புத கூத்தா அம்பொன் செய் அம்பல தரசே ஏரணி கொடியம் ஈசனே உன்னை தொண்டனேன் இசையுமா இசையே. திருமாளிகை தேவர் அருளியது. திரு சேந்தனார் அருளியது திருப்பல்லாண்டு பண் பஞ்சமம். மண்ணுகத்தில்லை வளர்க நம் பக்தர்கள் வஞ்சகர் போல் அகல பொன்னின் செய் மண்டபத்துள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க அண்ணன் நடை மடவாள் உமைக்கோன் அடியோமுக்கு அருள் புரிந்து பின்னை பிறவி அறுக்க நெறி தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே. திருமூலநாயனார் அருளிய பத்தாம் திருமுறை திருமந்திரம். ஒன்றவன் தானே இரண்டவன் இன்னருள் நின்றனன் மூன்றினுள் நான் குணந்தான். ஒன்றவன் தானே இரண்டவன் இன்னருள் நின்றனன் மூன்றினுள் நான் குணந்தான். ஐந்து வென்றனன் ஆறு விரிந்தனன் எழும்பர் சென்றனன் தானிருந்துணர்ந்துட்டே. ஐந்து வென்றனன் ஆறு விரிந்தனன் எழும்பர் சென்றனன் தானிருந்துணர்ந்து எட்டே.
பதினொன்றாம் திருமுறை நம்பியாண்டார் நம்பி அருளியது. திரு விநாயகர் திருவிரட்டை மணிமாலை. என்னை நினைந்து அடிமை கொண்டு என் இடர்கெடுத்து தன்னை நினைய தருகின்றான். என்னை நினைந்து அடிமை கொண்டு என் இடர்கெடுத்து தன்னை நினைய தருகின்றான். தன்னை நினைய தருகின்றான். உன்னை விரசு மகிழ் சோலை வியன்னாரையூர் முக்கண்ணரசு மகிழ் அத்திமுகத்தான். புன்னை விரசு மகிழ் சோலை வியன்னாரையூர் முக்கண்ணரசு மகிழ் அத்திமுகத்தான். பனிரெண்டாம் திருமுறை பெரிய புராணம் தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளியது அருளியது. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.